வணக்கம். செல்வகுமாரின் இந்திய வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 அக்டோபர் 25 சனிக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. இந்திய தீபகற்பத்தை மிரட்டும் இரண்டு பக்கம் இரண்டு புயல்கள். தலா ஒரு புயல், அரபிக்கடலில் ஒன்று, வங்கக்கடலில் ஒன்று என்று அரபிக்கடலோர மாநிலங்களையும் வங்கக்கடலோர மாநிலங்களையும் மிரட்டத் தொடங்கி இருக்கிறது. இறுதியில எங்கே கரை கடக்க போகிறது, எந்தெந்த மாநிலங்களுக்கு மழை, எந்தெந்த மாநிலங்களுக்கு பாதிக்கும் மழை, எந்தெந்த மாநிலங்களுக்கு அச்சுறுத்தல், இவையெல்லாம் விரிவாக பார்ப்போம். முதல்ல வானிலை அமைப்புக்குள் செல்வோம். கன்னியாகுமரிக்கு அருகே நீடித்துக் கொண்டிருந்து அரபிக்கடலுக்கு சென்ற காற்றழுத்த தாழ்வு நிலை பகுதியாகி தீவிர தாழ்வு பகுதியாகி மண்டலமாகி நீடித்துக் கொண்டிருந்த நிலையில வங்கக்கடலின் டெல்டா மாவட்ட வளிமண்டல வழியாக நகர்ந்த தாழ்வு பகுதி கர்நாடக கரையோரம் அரபிக்கடலில் போய் இறங்கி அரபிக்கடலில் இருந்த அந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தை தன்பக்கம் ஈர்த்து கொண்டு இரண்டும் ஒன்றிணைந்து மேற்கு நோக்கி நகர்ந்ததை கிழக்கு வடகிழக்கு நோக்கி ஈர்த்து கோவா கரைக்கு நெருக்கமாக வந்து அமைய செய்து தற்பொழுது ஒரு தாழ்வு மண்டலமாக நீடித்து கொண்டிருக்கிறது. இது தீவிர தாழ்வு மண்டலமாக மாறி அதுவும் புயலாக மாறி இருக்கிறது. இந்த அரபிக்கடல் தாழ்வு மண்டலம் தற்பொழுது கர்நாடக கரைக்கு நெருக்கமாக அமைந்து கோவா கரைக்கு வடக்கு புறமாக அமைந்து தற்பொழுது மகாராஷ்டிரா, மும்பை உள்ளிட்ட பகுதிகளுக்கு மழைப்பொழிவை தொடக்கி இருக்கிறது. இது மங்களூருக்கு வடக்கே ஒட்டுமொத்த மகாராஷ்டிராவின் கடலோரம், மும்பை உள்ளிட்ட பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. இன்றைக்கே தொடக்கப் போகிறது. இந்த மழை தொடர்ந்து நீடித்துக் கொண்டிருக்க போகிறது. இந்த நிகழ்வு மிக மெல்ல மகாராஷ்டிரா குஜராத் கரைக்கு நெருங்கி மிக மெல்ல நகர்ந்து மிக மெல்ல கடந்து அது இமயமலை ஒட்டிய பகுதி வரைக்கும் கடந்து மெல்ல செயலிழந்து கொண்டே மழைப்பொழிவை கொடுக்க போகிறது வட மாநிலங்களுக்கு. தென்மேற்கு பருவமழை பின்வாங்கி குளிர் தொடங்கி இருக்கக்கூடிய மாநிலங்களிலே இது போய் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. இருந்தாலும் கரையேறும் பொழுது செயலிழந்து கொண்டே கரையேறி செயலிழந்து கொண்டே நகர்ந்து செயலிழந்து கொண்டே மழைப்பொழிவை கொடுத்து முற்றிலுமாக செயலிழக்கப் போகிறது. இருந்தாலும் புயல் என்கின்ற பெயரிலே அச்சுறுத்தலை கொடுக்க போகிறது அரபிக்கடலோர மாநிலங்களுக்கும்.
இந்த நிகழ்வு இன்றிலிருந்தே குஜராத், மகாராஷ்டிரா, கோவா, கர்நாடகாவிற்கு மழைப்பொழிவை கொடுக்க போகிறது, கடலோர கர்நாடகா. அதே நேரத்தில் வங்கக்கடலில் இருக்கக்கூடிய நிகழ்வு, அதாவது ஏற்கனவே ஆந்திர பிரதேச கரையோரத்தில் நீடித்த தாழ்வு சுழற்சி, காற்று சுழற்சியும் தெற்கு அந்தமான் கடற்பகுதிக்கு வந்த தாழ்வு நிலையும் ஒன்றிணைந்து அந்தமானோட தெற்கு பகுதி மற்றும் தெற்கு, அதாவது தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் மத்திய வங்கக்கடல் பகுதியில், ஒட்டிய மத்திய வங்கக்கடல் பகுதியில் காற்றழுத்த தாழ்வு பகுதியானது நேற்று அது தீவிர பகுதியாகி அது சென்னைக்கு கிழக்கு தென்கிழக்கே 1080 கிலோமீட்டர் தொலைவிலே ஒரு தீவிர தாழ்வு பகுதியாக நீடித்துக் கொண்டிருக்கிறது. தீவிர தாழ்வு பகுதியை கிலோமீட்டரில் அறிவிப்பதில்லை, மண்டலமானால் அறிவிப்பதுண்டு. அது இன்றே மண்டலமாக போகிறது. சுமார் 1000 கிலோமீட்டர் தொலைவிலே அது மண்டலமாக உருவாகி மெல்ல வடகடலோரத்திற்கு மிக நெருங்கி வந்து வெளிசுற்றால், அதாவது கடல் புயலுக்குள் செல்லும் காற்றால் இரு காற்று இணைவை பெற்று மழைப்பொழிவை வடகோடி மாவட்டங்களுக்கு கொடுத்து ஆந்திர பிரதேசம் நோக்கி நகரப்போகிறது. இதுதான் இப்பொழுதைய ஆய்வறிக்கை. எந்த அளவிற்கு நெருங்கி வந்து வட ஆந்திர பிரதேசத்தை நோக்கி திரும்புகிறதோ அதை பொறுத்து மழைப்பொழிவோட அளவு வடகடலோரம் வட உள் பகுதிகளில், ஆந்திர எல்லையோர பகுதிகளில் மழைப்பொழிவு கூடுதலாகும். அதன் அடிப்படையில் இந்த நிகழ்வு வரக்கூடிய 26ஆம் தேதி இரவிலிருந்து, அதாவது நாளை ஞாயிற்றுக்கிழமை இரவிலிருந்து இந்த நிகழ்வு மழைப்பொழிவை தொடக்கப் போகிறது வடகடலோர மாவட்டங்களுக்கு. வடகடலோர மாவட்டங்கள் தொடக்கம் இந்த நிகழ்வால் மழைப்பொழிவு தொடக்குவதற்கு முன் இந்த நிகழ்வுக்கு செல்லக்கூடிய காற்று இன்றைக்கு மாலை, அதாவது 25ஆம் தேதி சனிக்கிழமை ஆந்திர பிரதேசம் மற்றும் தெலுங்கானா, தமிழ்நாட்டோட வடகோடி மாவட்டங்களாம் திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் உள்ளே ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, காஞ்சிபுரம் இந்த மாவட்டங்களுக்கு இன்று மாலை மிதமானது முதல் சற்று கனமழையை இடிமின்னலுடன் கொடுக்க வாய்ப்பிருக்கிறது. இன்றைக்கு இடிமின்னல் மழை, நாளை இரவிலிருந்து அடுத்த நிகழ்வால் மழை, நெருங்க நெருங்க மழையோட அளவு தீவிரம், 27, 28 மிக தீவிரம், பிறகு விலகி ஆந்திர பிரதேசம் நோக்கி நகரும். இதுதான் தமிழ்நாட்டோட வானிலை. ஆந்திர பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது இந்த நிகழ்வு வங்கக்கடலில் இருந்து கொண்டு மேற்கு காற்றை ஈர்க்கும் என்பதனால, அதாவது கேரள வழியாக, மேற்கு தொடர்ச்சி மலை வழியாக, கணவாய் பகுதிகள் வழியாகவும் மேற்கு தொடர்ச்சி மலைக்கு உச்சியிலிருந்தும் தென்கோடி மாவட்டம் கன்னியாகுமரி வழியாகவும் ஆரல்வாய்மொழி வழியாகவும் ராதாபுரம் வழியாகவும் தென்மேற்கு பருவக்காற்று போல அரபிக்கடல் காற்றை ஈர்க்கும் என்பதனால அங்கும் மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கும். இந்த மழைப்பொழிவு தென்கோடி மாவட்டங்கள் முதல், அதாவது கன்னியாகுமரி முதல் நீலகிரி வரை நல்ல ஒரு மழைப்பொழிவை வரக்கூடிய நாட்களில் கொடுக்கும். கேரளாவிலும் கொடுக்கும். மேற்கு மாவட்டங்களிலும் தென் மாவட்டங்களின் உள்பகுதிகளிலும் ஆங்காங்கே கொடுக்கும். இந்த நிகழ்வு நெருங்கி வர நெருங்கி வர கேரளா மழை, மேற்கு மாவட்ட மழை கொஞ்சம் தீவிரமடையும். நாளையிலிருந்து தான் மேற்கு மாவட்டங்களுக்கு மழை தொடங்கும். இன்னைக்கு இல்லை, ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து தான் இந்த நிகழ்வால் மழை. அதே போல் சென்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை இரவிலிருந்து திங்கட்கிழமை அதிகாலை 27ஆம் தேதியிலிருந்து மழைப்பொழிவை தொடங்கும். ஆனால் அது தொலைவில் இருக்கும். சுமார் அப்போ எவ்வளோ தூரத்தில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சுமார் 500 கிலோமீட்டர் தொலைவில் இருந்து கொண்டு தான் மழைப்பொழிவை தொடக்கம். இருந்தாலும் அது மிக நெருங்கி ஒரு 200 250 கிலோமீட்டர் தொலைவு, 300 350 கிலோமீட்டர் தொலைவு வரைக்கும் கூட நெருங்கி வரலாம். எந்த அளவிற்கு நெருங்கி வருகிறதோ அதை பொறுத்து புயலுக்கு செல்லும் காற்று தமிழ்நாடு வழியாகவும் ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, கர்நாடகா வழியாகவும் நகரும் என்பதனால வடகோடி மாவட்டங்கள் தமிழ்நாட்டிற்கும், அதே போல மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் கேரளாவிற்கும் கர்நாடகாவிற்கும், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் கிருஷ்ணகிரி, தருமபுரி தொடங்கி கேரள எல்லையோர மாவட்டம் கன்னியாகுமரி வரைக்கும், கர்நாடக எல்லையோர கேரள எல்லையோர மாவட்டங்களுக்கும், வடகோடி மாவட்டம் ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கும், உள்ளே விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, புதுச்சேரி வரைக்கும் வட உள் மாவட்ட பகுதிகளுக்கும் வடகடலோர பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். அதே நேரத்தில் டெல்டாவின் தெற்கு பகுதிக்கும் புதுக்கோட்டை, சிவகங்கை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் வரக்கூடிய 27ஆம் தேதி மழை வாய்ப்பு இருக்கிறது. ஆக 27ஆம் தேதி மதியம் மாலையில் மதியத்தில் டெல்டா மாவட்டங்களுக்கு, அதே போல புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் டெல்டாவின் தெற்கு பகுதிக்கு 27ஆம் தேதி திங்கட்கிழமை மழை வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் பெரிய மழை இல்லை, கொஞ்ச நேரம் பெய்துவிட்டு போகக்கூடிய வெப்பச்சலன மழை போல புயல் இருக்கிற காரணத்தினாலே, அதாவது மேற்கு திசை காற்று வெப்பமடைந்து கடலோரம் வந்து மழைப்பொழிவை, இடிமழைப்பொழிவை கொடுக்கும். இந்த நிகழ்வு 27ஆம் தேதி ஆந்திர கரையை நெருங்கும் பொழுதே ஒடிசா முதல் ஆந்திர பிரதேசம், ஒடிசாவின் கடலோரம் மற்றும் ஆந்திர பிரதேச கடலோரத்தில் மிக கனமழை பொழிவை கொடுத்து கொண்டே தெலுங்கானா பகுதியை நோக்கி நகரும். தெற்கு ஆந்திர பிரதேச மத்திய பகுதி, அதாவது மசூலிப்பட்டினம், காக்கிநாடா இடைப்பட்ட பகுதி வழியாகவோ அல்லது அதற்கு தெற்கு புறம் வழியாகத்தான் இது கரை கடப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. இன்னும் நெருங்கி வந்தால் நெல்லூருக்கு அருகே கூட கரை கடக்கலாம். சற்று இப்பொழுதைக்கும் வரைக்கும் வாய்ப்பு மசூலிப்பட்டினம் அருகே கரை கடக்க வாய்ப்பு இருக்கு. ஆனால் இது எதுவுமே உறுதி இல்லை. நெருங்கி வருமா என்பதை பார்த்து நீங்கள் உணர்ந்து தான் தமிழ்நாட்டு வானிலையை முடிவு செய்ய வேண்டும். ஒட்டுமொத்த இந்திய வானிலை ஆய்வறிக்கையை பொறுத்த வரைக்கும் ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, ஒடிசாவிற்கு மிக கனமழை பொழிவு, அதி கனமழை பொழிவு காத்திருக்கு. அரபிக்கடல் நிகழ்வால் குஜராத், மகாராஷ்டிராவிற்கு நிறைய மழைப்பொழிவு காத்திருக்கு. அரபிக்கடல் நிகழ்வால் குஜராத், மகாராஷ்டிரா, வங்கக்கடல் நிகழ்வால் தமிழ்நாட்டின் வடகோடி மாவட்டங்கள் மற்றும் ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, பகுதிகள், ஒடிசா, அப்படியே அது உள்ளே போகும்பொழுது செயலிழந்து கொண்டே உள்ளே போகும்பொழுது ஒடிசாவின் பல்வேறு பகுதிகளுக்கும் சத்தீஸ்கருக்கும் அதே போல் மகாராஷ்டிராவின் நாக்பூர் உள்ளிட்ட பகுதி வரைக்கும் இந்த நிகழ்வு போய் மழைப்பொழிவை கொடுக்கும். நாக்பூரையும் தாண்டி இது செயலிழந்து கொண்டே அப்படியே பீகார், மேற்கு வங்கம், வடகிழக்கு மாநிலங்கள் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. எது எப்படியோ தமிழ்நாடு நெருங்கி விலகி செல்லும் என்பதில் மட்டும் உறுதி. எந்த அளவிற்கு நெருங்கி விலகி செல்வது என்பதில் தான் மழை வாய்ப்போட பரப்பிலே கூடுதலாக பரப்பில் இருக்கிறது. ஆகவே தொலைவிலிருந்து விலகி சென்றாலும் திருவள்ளூர் மாவட்டத்துக்கு மட்டுமாவது மழைப்பொழிவு கிடைக்கும். கண்டிப்பாக ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, ஒடிசாவிற்கு நிறைய மழைப்பொழிவு காத்திருக்கு. அதே போல அரபிக்கடல் நிகழ்வால் குஜராத், மகாராஷ்டிராவிற்கும் நிறைய மழைப்பொழிவு காத்திருக்கு. வங்கக்கடல் நிகழ்வு நெருங்கி வர்றதை பொறுத்து திருவள்ளூர் மட்டும் மழையா, அதாவது திருவள்ளூர் மட்டும் கனமிக மழையா, அல்லது சென்னை, திருவள்ளூர், திருவள்ளூரோட மேற்கு பகுதி மற்றும் காஞ்சிபுரம், செங்கல்பட்டுக்கும் கன மிக மழையா, அல்லது வேலூர், திருவண்ணாமலை வரை, கள்ளக்குறிச்சி மற்றும் விழுப்புரம், புதுச்சேரி வரை கன மிக மழைப்பொழிவா, அல்லது இன்னும் கொஞ்சம் தெற்கே வந்து மழைப்பொழிவை கொடுக்க போகிறதா, இவையெல்லாம் ஆய்வில் இருக்கிறது. ஆய்வறிக்கையோடு இணைந்திருந்து வானிலை அறிந்து விவசாயம் செய்திட வேண்டும். இது இந்திய நாட்டினுடைய, அதாவது ஒரே நேரத்தில் இரண்டு புயல்கள் குறித்து விவாதிக்கக்கூடிய நிலையில இப்பொழுது இந்திய நாடு இருக்கிறது. ஆனால் முதல் புயல் வங்கக்கடல் புயல் தான் கரையை கடக்கும், இரண்டாவதாக தான் அரபிக்கடல் புயல் கரையை கடக்கும். ஆனால் ரெண்டுமே ஒரே நேரத்தில் கரை கடக்காது, ஒவ்வொரு நாள் வித்தியாசத்தில். இது 28, 29 என்றால் அது 29ஆம் தேதியாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் இரண்டு பக்கம் இரண்டு புயல், இரண்டு புயல் குறித்தும் விவாதிக்க வேண்டியிருக்கும். மகாராஷ்டிரா, குஜராத்திற்கு ஒரு பிரச்சனை அச்சுறுத்தல், ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, ஒடிசாவிற்கு ஒரு அச்சுறுத்தல், தமிழ்நாட்டிற்கு வடகோடி மாவட்டங்களுக்கு அச்சுறுத்தல் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.